ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல இன்று பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிய பிரஜின் வாங்கிய சம்பளம் எவ்வளோ அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இதுவரையும் வெளியேறின போட்டியாளர்கள்லேயே பிரஜின் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான சம்பளம் வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இதுவரையும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எவ்வளோ நாட்கள் வந்து இருந்திருக்கிறாங்க, எவ்வளோ சம்பளம் வாங்கி பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி இருக்காங்க அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார், பிரஜின் இவங்க வெளியேறினதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ப்ரோமோவில் ரம்யா ஜோ வெளியேறினது போல காட்டப்பட்ட நிலையில தற்பொழுது பிரஜின் இவங்க தான் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிக்கிறாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா வைல்ட் கார்டு என்ட்ரி மூலம் 28வது நாள்ல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தாங்க. 63வது நாள்ல பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுகிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட 25 நாட்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்திருக்கிறாங்க. குறைவான ஓட்டு வாங்கி இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுகிறாங்க. பிரஜின் இவங்களுக்கு ஒரு வாரத்திற்கு 2 லட்சம் சம்பளம் வழங்கியிருக்கிறாங்களாம். மொத்தம் 5 வாரம், அதாவது 25 நாட்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்திருக்கிறாங்க. இதன் மூலம் சுமார் 10 லட்சம் வரையும் சம்பளம் கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது வந்து பாத்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து கிடையாது. ஸோ 10 லட்சம் வரையும் பிரஜின் இவங்க சம்பளம் வாங்கி பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிப்பதாக சொல்லப்படுகிறது. பிக் பாஸ் நிகழ்ச்சியும் இறுதி கட்டத்தை நெருங்கிட்டு வருது. அடுத்தடுத்த நாள் யாரெல்லாம் வெளியேற போறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே அன்பா, பிரஜின் இவங்க 10 லட்சத்தோட பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிப்பதாக சொல்லப்படுகிறது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.